எல்லாரோட லைஃப்லேயுமே துரோகம் பண்ணவங்க அப்படின்ற ஒரு பர்சன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருந்திருப்பாங்க. இவங்க தான் நம்மளுக்கு துரோகம் பண்ண போகிறாங்க அப்படின்ற துளி சந்தேகம் கூட அவங்க மேலே வந்து நம்மளுக்கு இல்லாதபடி வந்து நம்மக்கிட்ட நடந்திருப்பாங்க. நாமளுமே அவங்கள அந்த அளவுக்கு முழுசாக வந்து நம்பியிருப்போம். நம்மளுக்கு துரோகம்னு ஒன்று பண்ணுவாங்க அப்படின்றத கனவுல கூட யோசித்து பார்த்துருக்க மாட்டோம். அவங்க நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா தான் நம்மளோட புத்திக்கே வந்து தெரிய வரும், இப்படி ஒரு துரோகம் பண்ணுறவங்க கிட்ட போய் நம்ம இத்தனை நாள் அவங்களோட கேரக்டர் வந்து தெரியாமலே பழகியிருக்கோமே அப்படின்ற எண்ணம். அப்படிப்பட்ட பர்சன்ஸ்க்கு வந்து நம்ம பதிலடி வந்து கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி யோசிக்கிறத அவாய்ட் பண்ணிடணும். அதை மீறியும் உங்களால் வந்து அவாய்ட் பண்ண முடியல, இல்லை உங்களுக்கு அவாய்ட் பண்ண தெரியல அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பண்ண வேண்டியது, அவங்க நம்மளை வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு உட்காந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலாக, இல்லை அதை யோசித்து யோசித்து நீங்கள் வந்து டென்ஷன் ஆகி உங்களை வந்து நீங்களே அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு நிலமையில வந்து தள்ளப்பட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக, நாம் அவங்கள எந்த ஒரு ரீசனுக்காக நம்மளுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் வந்து யோசிச்சு பாருங்கள். பாசமோ பணமோ ஏதோ ஒரு விஷயத்துல தான் வந்து அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நம்ம அவங்கக்கிட்ட ஏன் அந்த அளவுக்கு அடிக்ட் ஆனோம், ஸோ நம்ம வந்து அவங்கக்கிட்ட எதிர்பார்த்தது தப்பு தான் அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எதனால் அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க? நீங்கள் வந்து அவங்கள முழுசாக நம்பின ஒரு ரீசனால் மட்டும்தானே. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து இந்த விஷயத்தில் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தனால தான் அவங்க வந்து துரோகம் பண்ணியிருக்க முடியும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 50% அவங்கள நம்பிட்டு 50% வந்து அவங்கள நம்பாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காம இருந்திருக்கலாம். பட் நடந்தது எல்லாமே நடந்திருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒருத்தங்க துரோகம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம துரோகம் யாரும் நம்மளுக்கு பண்ணாமல் இருக்கணும். பட் பண்ணவங்களுக்குமே பார்த்திங்கன்னா நம்மளோட வேல்யூ புரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ தான் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்கள் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்.
துரோகம் பண்ணிட்டு போனவங்க அவங்க பண்ணது துரோகம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து திருப்பி வரமாட்டாங்க. ஒருவேளை அவங்க வந்தாலுமே வந்து அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. துரோகம் பண்ணிட்டு போனவங்க எப்போவுமே வந்து ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ணிட்டு போனது துரோகம்னு அவங்களுக்கு புரிஞ்சாலுமே வந்து அதை பெரிய லெவலில் அவங்க மெயினில் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம பண்ணது தப்புன்னு கூட நினச்சி பார்க்க மாட்டாங்க. பட் அனுபவிக்கிற நம்மளுக்கு தான் வந்து அது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றது புரியும். ஸோ அந்த துரோகன்ற வலியை ஒரு தடவை அனுபவிச்சிட்டாலே அடுத்து வந்து நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும் லைஃப்பில் அப்படின்றத கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்போம். உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கிட்ட நீங்கள் வந்து அமைதியாக இருந்தால் மட்டுமே நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி அதோட எப்போவுமே வந்து அவங்க கிட்ட இருந்து விலகியே இருங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மள போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். Thank you. எல்லாரோட லைஃப்லேயுமே துரோகம் பண்ணவங்க அப்படின்ற ஒரு.